ஓம் சத்குரு சாய்நாதாய நமவோ நமக்கு முதன்மை பேராசான் மதிப்புகினி ஆதித்யகுஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோயிட சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு பார்க்க போற பதிவு வந்து மிதுன லக்கணம் மிதுன லக்கணத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் யோகத்தை செய்யுங்க அப்படிங்கறதான் பார்க்க போறோம் ஏற்கனவே மேசலக்கணத்துக்கு செவ லக்கணத்துக்கும் பதிவு போட்டாச்சு அதை பார்த்துருப்பீங்க இப்போ ராசிக்குமே பைய வந்து இந்த அமைப்பு வரும்ங்க லக்கணம் ராசி ஒன்றாயி யோக கிரகங்கள் நல்லபடியாக இருந்தால் ரெண்டு மடங்கு நன்மையும் நம்ம எடுத்துக்கிறணும் இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி அஸ்ட்ரோ சாய் செல்வங்கிற எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கல்வி தொழில் வேலை வெளிநாடு பயணம் திருமணம் திருமணத்துடைய தரம் ஆரோக்கியம் சம்பந்தமான வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கேன் ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள் பார்த்து பயன்பெறுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து என்னோட பதிவில் பார்க்கக்கூடிய சூழ்நிலையாக வரும் ஒரு வாய்ப்புகள் அமையும் சேர் செய்தியனால் நீங்க மட்டுமில்ல உறவு நேரம் நண்பர்கள் நேரம் பார்த்து பயன்பெறக்கூடிய வாய்ப்பாக இருக்கும் தேவதையும் என்னுடைய பதிவு வருது புதிய வரலாறுங்கிற சேனல்லையும் எனது பதிவு வருது அஸ்ட்ரோ தமிழ்நாட்டையும் விரைவில் நுணுக்கமான பதிவு வரப்போகுது தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு சந்தேகமானாலும் உங்க ஜாதகத்துல இந்த திரையுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க கட்டண முறையில் தெளிவாக கிரக விலகத்தோடு பலன் சொல்றேன் திருமணம் பொறுத்த சிறப்பாக பார்ப்போம் திருமணம் எப்ப நடக்கும் அதனுடைய தரம் என்னங்கிறதையும் சொல்லுவேன் குடும்ப ஜாதங்களை பார்த்தோம்னா மிக தெளிவாக பலங்கள் எடுக்கலாம் உள்ளூர் நண்பர்கள் வெளியூர் நண்பர்கள் வெளிமாநிலத்தில் உள்ளவர்கள் வெளிநாட்டில் உள்ளவர்கள்லாம் ஒரு தடவை பார்த்துட்டு குடும்ப ஜாதத்தை சேர்த்து பார்க்கும்போது அந்த அற்புதத்தை அவங்க உணர்ந்திருக்காங்க கிரக விளக்கத்தோட பலன் சொல்றது அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இப்ப மிதுனலக்கணத்துக்கு யோக கிரகங்களை பார்ப்போம் மிதுன லக்கணம் ராசி ஆனா ரெண்டு மடங்கு அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன் முதல்ல புதன் லக்கணாதிபதி லக்கணாதிபதி நமக்கு தாய் மாதிரியும் சொல்லுவாங்க புதன் நல்ல செய்ய நாலாம் இடம் கல்வி தாயார் சுகம் தன் சுகம் உறவினர்கள் இது கூட நாலாம் இடம் அவசியம் இல்லையா அது புதம் தாங்க நன்மை செய்யும் அடுத்து வந்து அஞ்சாம் இடம் அறிவு வேலை செய்யும் பூர்வ புண்ணியம் பிள்ளைகள் அங்க சுக்கரன் ஒரு இனிமையான கிரகம் இல்லையா அப்ப அஞ்சாம் இடம் மிக முக்கியமான அமைப்பு சுக்கரன் நன்மை செய்வார் அவரே பன்னெண்டுக்கு வருவார் பன்னெண்டு ஆகாததுனாலும் பன்னெண்டு நமக்கு இந்த சுப ஒருத்தர் வந்து செலவு சுப சுபகிரம் என்றாரா வெட்டி வெட்டி செலவா போடலாங்கிற கணக்கு பேட்டுறது அந்த பன்னெண்டாம் இடம் தூக்கமும் அன்றாட உடைச்சிட்டு தூக்கம் இருக்கணும்ல தூக்கம் வெளிநாடு பயணங்கள் வாழ்வின் பகுதி பிறக்கிறோம் பன்னெண்டாம் இடம் வந்து பகுதி அது எந்த வகையில இருக்கும் நம்மளுடைய அந்திம காலம் அப்படிங்கிறத சொல்றது இந்த பன்னெண்டாம் இடம் தான் சுக்கரன் வந்து ஒரு நல்ல கிரகம் தானே புதனுக்கு அப்ப பன்னெண்டாம் படமும் அவசியம் அப்ப சுக்கரன் நல்ல கிரகம் தான் அப்படின்னு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி சனி பாவ சொல்றேன் விதி விதி விளக்கு இருக்குல்ல எட்டாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி எட்டாம் இடம் ஆயில கொடுக்கக்கூடியது எட்டுல சனி இருந்தால் ஆயுள் கூடும் சுபர் பார்த்துட்டா அக்கொண்டு நல்லபடியா இருப்பாங்க எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் எட்டு சனி தனிச்சிருந்தா அதிர்ஷ்டம் வராது ஆயில தான் கொடுக்கும் அப்ப நல்ல கிரகங்கள் பார்த்தால் சம்பந்தப்பட்டா திடீர் அதிர்ஷ்டம் வெளிநாடு வரக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும் சனி எட்டில் இருந்து அறகுறையா சுபத்துவமான வெளிநாடு போய்ட்டு திரும்ப வைக்கும் நல்ல வெளிச்சம் மந்திரிச்சு வச்சுங்களேன் சனியுடைய அந்த எல்லாம் நீங்கி நல்ல வெளிச்சம் வந்துச்சுன்னா வெளிநாட்டில் இருக்க வைக்கும் சனியுடைய ஆட்டம் செல்லாதுன்னு அர்த்தம் ஒன்பதாம் படம் அப்பா பாக்கியங்கள் இறையருள் எல்லாமே ஒன்பதாம் தானே பாக்கியம் எல்லாமே பாக்கியம் தானே நம்ம மனைவி பாக்கியம் பிள்ளை பாக்கியம் எல்லாமே பாக்கியம் வீடு பாக்கியம் வாகன பாக்கியம் சொல்கிறோம்ல அப்ப சனி ஒன்பதுல இருக்கும்போது பாக்கியத்தை அவர் தான் தரணும் ஆனால் வெளிச்சப்படணும் சனி இருட்டு கிரகம் பாவ கிரகம் அவரை இன்னொரு கிரகம் தூண்டணும் அதாவது சுபத்தன்மை சுபத்தன்மையானு சொல்கிறேன் சுபத்தன்மை அடைஞ்சால் தந்தையார் நல்ல சனி துறையில் இருப்பார் தந்தையாருக்கு பாதிப்புக்கு எதுவும் இருக்காது ஆயுள் குற்றம் வராது வெளிச்சம் வரணும் சுபத்துவ பாபத்துவத்தில் தான் பலன்களே இருக்குது அப்போ எட்டு ஒன்பது கூடவர் அப்போ எட்டாம் இடத்தையும் நமக்கு அவசியம் தான் பன்னெண்டு கட்டமும் நமக்கு அவசியம் தானே ஆறு எட்டு அவசியம் தான் வெளிச்சமாகணும் இப்போ எட்டு எட்டில் இருக்கிற சனி வந்து வாயில் குடும்பாச்சும் ஒன்பதாம் இடத்துல சுபத்தன்மையோடு இருந்தால் நல்லதுங்க அதுதான் சனிக்கு இந்த மீத நலக்கணத்துக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள்னு சொல்லியாச்சு சரி சரி இதுக்கு விதி விளக்கு இருக்கா விதி நிலக்கணத்துக்கு இப்போ நான் சொன்னேன்ல இந்த யோக கிரகங்கள் ஒவ்வொரு ஜாதகத்தில் பழுந்து விட்டு போயிடும் பலன்களை கம்மியா தரும் கிரகங்கள் அது எந்த அளவுக்கு நன் நன்மை செய்கிற அமைப்பில் இருந்துச்சுன்னா அவயோ கிரகம் என்ன செவ்வா சூரிய நட்பு தான் சூரியன் மூணாம் தேதி நம்பிக்கை கொடுக்குறதுல்ல அப்போ சூரியனும் புதனுக்கு நட்புங்கிறத இதை வளர்ந்துக்கிடணும் சந்திரன் குடும்பாதிபதி தான் இருந்தாலும் பகை கிரகம்னு வரும் புரியுதா இல்லையா அப்ப குடும்பத்தை தான் தந்தாகணும் அதே மாதிரி மனைவிய குருதான தந்தாகணும் அப்ப மிதுனத்துக்கு ஒரு சமமான உறவுகள் லிஸ்ட்ல போகும் ஆனாலும் இந்த யோக கிரகங்கள் தவிர்த்து ஆகாத கிரகங்கள் நன்மை செய்யற அமைப்பு இருக்கும் அப்ப எல்லாருக்கும் மிதன உலகத்துல பண்ண இந்த யோகம் நடக்குதா அப்படி இல்லை எல்லாருமே நல்லா இருப்பாங்க எல்லாருமே நல்லா இருக்கிற ஒரு பத்து சாதம் எடுத்தீங்கன்னா யோக கிரகங்களும் செயல்படும் சில ஜாதகங்கள் அவயோக கிரகங்கள் இருக்கிற இடத்துல இருந்து சிறப்பாக இருக்கும் சுபத்தன்மை அடைஞ்சா நல்லபடியா இருக்கும் அடுத்த அடுத்து ஒரு வீடியோவில் அடுத்து ஒரு இதாக போட போற விஷயம் மிதினலக்கணத்துக்கு எந்த இந்த கிரகங்கள் எங்கே இருந்தால் நன்மை அசுப கிரகங்கள் சொல்றோம்ல ஆகாத கிரகங்கள் எங்கே இருந்தால் நன்மைங்கிறது வீடியோவா போடலாம் இப்போ மிதினலக்கணத்துக்கு விளக்கியாச்சு இது ராசிக்கும் பொருந்தும் சரியா அடுத்து கடவலக்கணத்துக்கு பார்ப்போம் எனது சேனல் அடுத்தடுத்து தொடர்ச்சியை பாருங்க ஜோரத்தை நன்கு உணருங்கள் நன்றி வணக்கம்